அமலாக்கத்துறை சோதனை என்பது தமிழகத்தில் அதிகரித்துள்ளது. திமுகவில் உள்ள மொத்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மீதுள்ள வழக்குகள் நிலுவையில் இருந்து வருகிறது. சமீபத்தில்தான் திருச்சியின் முக்கிய புள்ளியான அமைச்சர் KN நேருவின் சகோதரர் மற்றும் மகன் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தினர். 2 நாட்களாக நடைபெற்ற இந்த சோதனையில் முக்கிய ஆதாரம் கிடைத்ததாகவும் அதன் அடிப்படையில்தான் KN நேருவின் சகோதரரை அமலாக்கத்துறை விசாரணைக்கு அழைத்தும் சென்றனர். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தையே உலுக்கும் சோதனையாக டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றது. இந்த சோதனையை எதிர்த்து தமிழக அரசு வழக்கு தொடர்ந்ததால் அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடையையும் விதித்தது. இந்த நிலையில்தான் அடுத்ததாக திமுகவின் முக்கிய நிர்வாகியாக இருக்கக்கூடியவரில் ஒருவர்தான் Katharbatcha Muthuramalingam. இவர் ராமநாதபுரம் மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினராகவும் உள்ளார். இவரின் உறவினர் வீட்டில்தான் நேற்று அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டது. சென்னை நுங்கம்பாக்கம் லேக் வியூ 3வது தெருவில் முத்து என்ற தொழிலதிபர் வசித்து வருகிறார். இவரது வீட்டில் நேற்று காலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். 4 பேர் கொண்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் தொழிலதிபர் முத்துவின் வீட்டிற்கு காலை 7 மணி அளவில் சென்று வீட்டில் உள்ள ஆவணங்களை பார்த்து சோதனை நடத்தினார்கள். இந்த சோதனையானது இன்று காலையில் முடிவடைந்தது. இந்த சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்கள் கிடைத்ததாகவும் டிஜிட்டல் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் அதிகாரிகள் தகவல் தெரிவிக்கின்றனர். இதில் மதுரை நாகமலை புதுக்கோட்டை பகுதியில் உள்ள கல்லூரியின் நிர்வாகத்தின் அடிப்படையில்தான் இந்த சோதனையானது நடைபெற்றதாகவும் இதன் பின்னணியில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடைபெற்றதாகவும் அந்த புகாரின் அடிப்படையில் இந்த சோதனை தொடங்கியதாகவும் கூறப்படுகிறது. ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா என்பவரின் உறவினரான இவர் மதுரையில் கல்லூரி வாங்கியதில் முறைகேடு நடந்துள்ளதாகவும் இவர் மீது எழுந்த புகாரில்தான் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதாக அதிகாரிகள் தரப்பில் உறுதிப்படுத்தப்படும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. 20 மணி நேரத்திற்கும் மேலாக நடந்த இந்த சோதனை இன்று காலையில் முடிவடைகையில் ஒரு சில முக்கிய ஆதாரமும் டிஜிட்டல் ஆதாரத்தில் பென்டிரைவ் மற்றும் ஹார்ட் டிஸ்க் கிடைத்ததாகவும் கூறப்படுகிறது. கல்லூரி வாங்கினால் என்றால் கட்டாயம் அரசியல் தலையீடு இல்லாமல் இருக்க வாய்ப்பில்லை என்றும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் வழக்கிலும் இதேபோல்தான் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் டிஜிட்டல் ஆதாரம் கிடைத்தது. பின்னர் அவர் ஓராண்டுக்கு மேல் சிறையில் வைக்கப்பட்டார். அதைத் தொடர்ந்து அமைச்சர் பதவியையும் இழந்தார். இப்போது காதர் பாட்ஷா உறவினர் கைது செய்யப்பட்டால் இவருக்கும் அதே தலைவலியை ஏற்படுத்தலாம் எனவும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.